இப்போ இதான் அந்த மேடை அரேஞ்ச் பண்ணியிருக்கு மேரேஜுக்கு. நம்ம ஏர்லியாக வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டுருக்கோம். இது வந்து ஃப்ரண்ட்டு, அவ்வளோதான் கல்யாண மேடை. இங்கே ஒரு என்ட்ரன்ஸ், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு. இங்கேயும் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு சீட்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒவ்வொரு டேபிளும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அழகாக. நடுவில் வந்து இந்த ஒரு பொக்கே வச்சுட்டு ஃப்ளவர் வேஸ் வச்சுட்டு அவ்வளோதான். இது டைனிங். இங்கே வந்து ஒரு அழகாக ஒன்று வச்சுருக்காங்க, நேம் போட்டு சும்மா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து ஒயிட்டில் வந்து வெல்வெட்டு ஃப்ளவர் வச்சுருக்கு. இது மாஸ்டர் ஆஃப் செரிமனிஸ் பண்ணுறதுக்காக இங்கே பண்ணியிருக்கு. இதோ மேடைக்கு பக்கத்தில் மாஸ்டர் ஆஃப் செரிமனிஸ். இப்போ இது மேடையில் ரெடி ஆகிட்டுருக்கு. பருப்பு தேங்காய் பாருங்கள், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த கூம்புக்கு வந்து ஒரு கவர் அழகாக இருக்குது பாருங்கள், மீனாட்சி சுந்தரேஸ்வரர். இது மேடை மேலே இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. சூப்பர். இந்த சைடு பார்த்தாலும் அதான் இதோ விஷிங் வெல். இதில் வந்து நம்ம வந்து கிஃப்ட் போட முடியாது. பட் அவங்க கார்ட்லேயே மென்ஷன் பண்ணிவிடுவாங்க, இந்த மாதிரி வந்து கிஃப்ட்ஸ் வேண்டாம், கேஷ் போதும் அப்படின்ட்டு. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதில் போட்டு விட்ருவாங்க. ரொம்ப நல்ல ஐடியா இது. நம்ம இந்தியாவில் கூட பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து இதை கொடுக்கும்போது ரொம்ப டிலே ஆகிடுறது. ஸோ நம்ம இதை வந்து இங்கே கொடுத்துட்டு டக்குன்னு அங்கே போனோம்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு டக்குன்னு வந்துடலாம். அதுக்காக நல்ல ஒரு ஐடியா இந்த விஷிங் வெல் அப்படிங்கிறது. ஏன் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுருக்கா எல்லாரும், கல்யாண பொண்ணு, அப்புறம் அவள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுருக்கா. இட்லி, பொங்கல், சட்னி, சாம்பார். இது ஹாலு. அங்கே அவ அந்த குடி சுற்றுறதுக்காக இந்த சாதம் இதெல்லாம் வச்சுருக்கு. கா பாலாலே கால் அலம்பி பட்டாலே துடைத்து அப்படின்னு பாட்டு உண்டு. ஸோ இது பால் பழம் கொடுக்கறதுக்கு, அப்புறம் பருப்பு தேங்காய், இது ஊஞ்சல் ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆ ஓகே.
கல்யாண செட்டெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்கா. ஃபோட்டோ பூத்து, அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறா எல்லாரும். நம்மளும் போய் எடுத்துக்கலாம்.
ஆரம்பிச்சிருக்கு.
ஹரஹர மகாதேவா.
வெட்டிங் மகாதேவா
கோவிந்த நாம ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
This ring,
With this ring,
I take you. With this ring, I take you as my husband.
With this ring, I take you as my husband.
எல்லாரும் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நாங்கள் இனிமேல் தான் சாப்பிட்ணும். ரவுண்ட் ரவுண்டாக டேபிள் போட்டு அழகாக டேபிள் அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது லஞ்ச் எல்லாம் பாயசம் இருக்குது, கப்பு தனியாக இருக்குது. அப்புறம் இங்கே சாதம், இது வந்து வடை, பீன்ஸ் உசிலி, அவியல் எல்லாத்துக்கும் வந்து ஸ்லிப் வச்சுருக்காங்க. ரசம் எல்லாம் சாப்பாடு. இது வந்து பப்படம், சப்பாத்தி, ஊறுகாய், பச்சடி, தயிர் பச்சடி, பூந்தி.
Uh, no, no.
இங்கே எல்லாரும் சாப்பிட்டுன்னு இருக்கா. லஞ்ச் நடந்துட்டுருக்கு.